பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் சென்னையில் ஆன்மீகம் தழைக்க மௌனகுரு சுவாமிகள் என்னும் தவப்பெரியார் சித்தராகவும் ஞானியாகவும் யோகியாகவும் வாழ்ந்து மறைந்த சித்தர். மௌனகுரு சுவாமிகள் தொடக்கத்தில் சென்னை சூளையில் அமைந்துள்ள குட்டியாண்டவன் கோவில் வளாகத்தில் வாழ்ந்து கொண்டு அங்கேயே சட்டி வைத்து சமைத்து உண்டு வந்தார். ஒரு சட்டி, கல்லடுப்பு, மர அகப்பை இவைதாம் அவர் உடைமைகள். இவற்றை எப்போதும் ஒரு முதிய நாய் பாதுகாக்கும். மௌனகுரு சுவாமிகள் காலையில் தம் கடன்களை முடித்தபின் சிவனைத் தொழுதுவிட்டு கால்நடையாகவே யானைக்கவுனி அருகே சோகார்பேட்டையில் உள்ள பள்ளியப்பன் தெருவில் அமைந்த அருணாசலேசுவரர் கோவில் வழியாகச் சென்னை துறைமுகம் வரை செல்வார். அங்குள்ள அரிசி வணிகர் சுவாமிகளின் வருகையை எதிர்நோக்கி தம் வணிகத்தை தொடங்காமல் காத்திருப்பர். சுவாமிகள் அங்கு சென்றவுடன் தனக்கு தோன்றிய கடைக்கு எதிரே நிற்பார். அக்கடை வணிகனும் சுவாமியை வணங்கி அவர் வைத்திருக்கும் சட்டியில் சிறிதளவு அரிசியும் பாசிப்பருப்பும் இடுவான். அப்போது மௌனகுரு எல்லா வணிகரையும் பார்த்து முறுவலித்து அருளாசி வழங்குவார். அதன் பின்னரே எல்லா வணிகரும் வணிகத்தைத் தொடங்குவார்கள். அன்று அவர்கள் அனைவருக்கும் லாபம்தான். இவர் தொட்டதெல்லாம் பொன்னாகும். மீண்டும் திரும்பும் வழியில் அருணாச்சலேசுவரர் கோவிலினுள் சென்று ஈசனிடம் தனக்கு முக்தி அருளும்படி நெஞ்சார மன்றாடி வணங்குவார். கோவிலை விட்டு வெளியேறுகையில் சணல் திரியில் நெருப்பேற்றிக் கொண்டு தெருவில் கிட்டும் சுள்ளிகளைப் பொறுக்கிக் கொண்டு குட்டியாண்டவர் கோவிலுக்குச் சென்று கல்லடுப்பில் தணல் மூட்டிதான் பெற்று வந்த அரிசி, பாசிப்பயறு மற்றும் சில காய்கறிகளை சட்டியில் இட்டு சமைத்து சில கவளங்களை தான் உண்டுவிட்டு எஞ்சியவற்றை தம் உடைமைகளைக் காக்கும் நாய்க்குக் கொடுத்து பின் ஓர் ஓரமாக அமர்ந்து மோனதவம் மேற்கொள்வார். வழமையாக குட்டியாண்டவர் கோவிலில் இருந்து துறைமுகம் வரை செல்லும் சுவாமிகள் ஒருநாள் வழியில் உள்ள அருணாச்சலேசுவரர் கோவிலில் உள்ள ஈசன்பால் ஈர்ப்பு கொண்டு அக்கோவிலின் எதிரே உள்ள வீட்டுத் திண்ணையிலேயே அமர்ந்து ஈசனை நோக்கி மோனதவத்தில் ஆழ்ந்து விட்டார். மௌனகுரு சுவாமிகள் அமர்ந்த திண்ணை வீட்டுச் சொந்தக்காரர் அந்த வீட்டை வாங்கிப் பதிவு செய்த நாளில் சுவாமிகள் திண்ணையில் உட்கார்ந்ததால் அவரை போகச் சொல்ல மனமில்லாமல் அவர்க்கு அன்பரானார். நாள்தோறும் சுவாமிகள் காலையில் எதிரே உள்ள அருணாச்சலேசுவரர் கோவிலினுள் சென்று நெஞ்சார மணிக்கணக்கில் முக்தி பேறு வேண்டி மன்றாடுவார். சுவாமிகளின் வசதிக்காக அந்நாளில் ஆங்கில ஆட்சியாளர் அவர் அமர்ந்திருந்த திண்ணைக்கருகிலேயே ஒரு குழாய் அமைத்துவிட்டனர். ஒருநாள் சுவாமிகள் நிஷ்டையில் கூடியிருந்தபொழுது அவர் வீற்றிருந்த வீட்டிற்கு வண்ணம் பூச வந்தவர் சுவாமிகளின் பெருமைகளை அறியாமல் சுவாமிகளின் உடைமைகளை தெருவில் வீசியெறிந்துவிட்டு பணியைத் தொடங்க முற்பட்டார். என்னே விந்தை! வண்ணம் வைத்திருந்த சட்டியின் அடிப்பாகம் உடைந்து வண்ணம் எல்லாம் தரையில் வழிந்தோடியது. வண்ணம் பூசுபவரின் கை உயர்த்திய நிலையில் அசைவற்று நின்றுவிட்டது. வண்ணம் பூசுபவரின் அலறலைக் கேட்ட அன்பர்கள் சுவாமிகளை வேண்டி வண்ணம் பூசுபவரின் அறியாமையை பொறுத்தருளும்படி வேண்டினர். சுவாமிகள் புன்னகைத்தபடி அருட்பார்வையை வண்ணம் பூசுபவரின்பால் செலுத்தியவுடன் கொட்டிய வண்ணம் சட்டியினுள் சேர்ந்தது. அசைவற்ற கை இயல்பு நிலை பெற்றது. இந்த சித்து விளையாட்டைக் கண்ட அனைவரும் சுவாமிகளின் அன்பர்களாயினர்.
மௌனகுரு சுவாமிகள் சில காலத்திற்குப் பின் பொழுதெல்லாம் ஈசனையே வேண்டி முக்தி பெற மோனதவத்தில் இருந்ததால் துறைமுகம் சென்று அரிசி பெற்று சமைத்து உண்பதை விட்டுவிட்டார். இது கண்ட Esan சென்னை வியாசர்பாடியில் வசித்து வந்த சிவபக்தையான தூயபத்தினியின் கனவில் தோன்றி, என் அன்பன் நான் குடிகொண்டிருக்கும் கோவிலின் எதிரே உள்ள திண்ணையில் மவுனியாக ஒழுக்கத்தில் கூடியுள்ளான். அவனுக்கு நாள்தோறும் சோறு அளித்து வா என்று பணித்தார். அந்த அம்மாளும் ஈசனின் கட்டளையை ஏற்று தூய அன்புடன் நல்லமுது சமைத்து சாமிகளுக்கு கொடுத்து அவர் திருவடிகளை மலர்தூவி வணங்கி வந்தார். அதனால் அந்த அம்மாளின் குடும்பம் செழித்தது, குலம் தழைத்தது. அவளது அரிசிப்பானையில் நாள்தோறும் ஒரு வெள்ளிப்பணம் இருக்கக் கண்டாள். அப்பணத்தை குருவின் அமுதுக்கே அவள் பயன்படுத்தினாள். சுவாமிகள் நள்ளிரவு நேரத்தில் தன்னுடைய தலை அண்ணாமலையார் சந்நிதிக்கு எதிராகவும் உடலின் மற்ற பாகங்கள் எட்டாக பிரிந்து திசைக்கு ஒன்றாக பிரிய வைத்து நவகண்ட யோகம் செய்யும் பொழுது இரவு நேரத்தில் சுற்றுக்காவல் வரும் காவலர்கள் முதலில் கண்டு அச்சமுற்றாலும் பின்பு தெளிவு பெற்று வணங்கி பணிந்து செல்வர். காவலர்கள் சுவாமிகளின் நவகண்ட யோக நிலையை அன்பர்களுக்கு அறிவித்தனர். அவர்களும் தூய பக்தியுடன் பணிந்தனர். மௌனகுரு யாரையும் தன் அருகே அண்டவிடுவதில்லை. தம்மை அறிந்து அறிவுதாகமுடைய ஒரு மாணவனையே அவர் எதிர்பார்த்திருந்தார். அவர் எதிர்பார்த்த மாணவன் சென்னை வடமலை மேஸ்திரி தெருவில் வசித்து வந்த பொன்னுசாமி முதலியார் என்பாரது மகன் பாலுவே ஆவார். பாலு பள்ளிக்குச் செல்லும்போது வழியில் சுவாமிகளை வணங்கிச் செல்லும் தூய மாணவன். ஒருநாள் தனக்கு ஞானமளிக்கும் குரு இவர்தான் என உணர்ந்து பள்ளிக்குச் செல்வதை விடுத்து சுவாமிகள் அமர்ந்திருக்கும் திண்ணை அருகே வந்து நின்று கொள்வான். சுவாமிகள் அவனை விரட்டும் பொருட்டு தூ தூ போ போ என விரட்டுவார். பாலுவும் அவர் விரட்டினாலும் தன் வீட்டார் கண்டித்தாலும் கேளாமல் விடாப்பிடியாக சுவாமிகளிடமே அடைக்கலமானான். சுவாமிகள் சில காலத்திற்கு பின்பு தான் தேடிக்கொண்டிருந்த அறிவுதாகமுடைய மாணவன் இவனே என்றுணர்ந்து மனம் களித்தார். பாலுவுக்கு திருமந்திரம், ஞானவாசிட்டம், கைவல்யம், திருக்குறள் எல்லாம் அறிய வைத்தார். பாலுவும் சுவாமிகளின் கருத்தினை அறிந்து அன்பர்கள் அனைவருக்கும் விளக்கி உள் விழிப்படைய வைத்தார். சுவாமிகள் தன்னையும் அன்பர்களையும் ஆட்படுத்தும் விந்தையை உணர்த்தினர். தவப்பெரியார் மௌனகுரு முக்காலமும் உணர்ந்த ஞானியாதலால்தான் ஈசனின் ஞான ஒளியில் இரண்டரக் கலக்கும் நாளை தன் ஞானக்கண்ணால் உணர்ந்த நாள் முதல் உணவை நிறுத்தி தன் மாணாக்கன் பாலுவுக்கு தான் முக்தி அடையும் நாளைச் செய்கையால் உணர்த்தினார். ஏராளமான அன்பர்கள் வந்து சுவாமியைக் கண்டு தரிசித்து சென்றனர். சுவாமிகள் மௌன ஆசியால் பலரையும் பக்குவப்படுத்தி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு தன் உடலை உதறிவிட்டு ஈசனின் ஞான ஒளியில் அடங்கினர். அக்கணமே சுரைக்காய் சித்தர் கண்ணுக்குட்டே சுவாமிகள் தோன்றி வாழ்த்தி வணங்கினர். அவர் உடலை பாலுவும் பிற அன்பர்களும் மலரால் அணி செய்து தேவாரம் திருவாசக முழக்கத்துடன் பல்லக்கில் சுமந்து சென்று திருவொற்றியூரில் பட்டினத்தார் சமாதிக்கு அருகே அப்பர்சாமி தெருவில் கடற்கரை மேட்டில் சமாதி வைத்தனர். அந்த சமாதி இன்று ஒரு சிறுகோவிலாக எழுப்பப்பட்டுள்ளது. அவர் வாழ்ந்த திண்ணை வீட்டின் திண்ணைப் பகுதியில் அவர் நினைவாக ஒரு சிறுகோவில் கட்டப்பட்டு இன்று வரை நாள்தோறும் பூசை நடந்து வருகின்றது.